இட்லி வேக வைக்கும்போது மாவு மேலே இது போல் ஒரு கிளாத்தை போட்டு மூடி வச்சு வேக வச்சிங்கன்னா இட்லி ஈரமாகாமல் இருக்கும். வெந்ததுக்கப்புறம் அதை ஈஸியாக எடுத்துடலாம். ஃப்ரிட்ஜில் காய்கறிகள் ஸ்டோர் பண்ணும்போது பாலித்தீன் கவர் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரம் வீணாயிரும். அதுக்கு பதிலாக இது போல் அலுமினியம் கவர் யூஸ் பண்ணுங்கள். காய்கறிகளை இது போல் ஸ்டோர் பண்ணி நல்லா ஃபோல்டு பண்ணி வச்சிட்டிங்கன்னா 10 டேஸ் கூட கெடாது. இது போல் கீரைகளையும் ஸ்டோர் பண்ணலாம், கெடாமல் இருக்கும். இட்லிக்கு உளுத்தம்பருப்பு ஊற வைக்கும்போது முதல் நாள் நைட்டே இது போல் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதை தண்ணியோடு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள். மறுநாள் காலையில் அந்த தண்ணியோடு சேர்த்து அரைக்கும்போது உளுத்தம்பருப்பு நல்லா பொங்கி வரும். இட்லி மாவு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது இது மாதிரி உயரமான பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணுங்கள். அகலமான பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு 2 நாள் மட்டும் இட்லி நல்லா வரும். போக போக மாவு நீத்து போயிடும். புளிக்காய்ச்சல் செய்யும்போது இது போல் ஜூஸர் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கையில் கரைக்கிறதுக்கு பதிலாக இது ஜீரோவில் விட்டு விட்டு அரைச்சி புளிசாறு எடுக்கலாம், ஈஸியாக இருக்கும். புளிக்காய்ச்சல் தாளிக்கும் போது அதோட நிலக்கடலையும் சேர்த்து தாளித்து கொதிக்க விடுங்க. கடலை புளியோடு சேர்ந்து வேகும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உடச்ச வெல்லத்தை இது போல் நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு மாதம் வரைக்கும் கெடாது. இது போலவே தேங்காவையும் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். 20 டேஸ் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.